துலாம் லக்னத்தில் பிறந்த துலாம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் புதன், ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. துலாம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் இந்த வாரம் 4ஆம் தேதி வரையில் உச்சம் பெற்று அதன் பிறகு வக்ர நிலையில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியத்தடைகள், கஷ்டநஷ்டங்கள், தாமதங்கள் என அனைத்தும் குறைந்து மறையக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வர்த்தகம், தொழில், உத்தியோகத்தில் செய்த புதிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குழந்தைகளின் வேலைவாய்ப்பு முயற்சியில் இருந்து கொண்டிருந்த காரியத்தடை, தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்திலும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான அவருக்கு அதிர்ஷ்டகரமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் சிறிதளவான விஷயங்களுக்கு கூட மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களையும் மனச்சோர்வையும் உடல் சோர்வையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் சிறப்பாகவும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமையும். உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணதன வரவுகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப வருமானம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் உருவாகி உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நிதி நெருக்கடிகள் முழுவதுமாக விலகும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான வீண் விரயச் செலவுகளும் கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் உங்களுடைய மனகஷ்டங்கள் கவலைகள் விலகி மனதில் புத்துணர்ச்சி ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். என்பது மட்டுமில்லாமல் பண வரவு அதிகமாக இருக்குமென்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் இருக்காது. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் அவர்களுடைய வரவு உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த தருணம் அமைந்துள்ளது. குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற உறுப்பினர்கள் ஆசைப்படக்கூடிய அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நீங்கள் கேட்டறிந்து அவற்றை பூர்த்தி செய்வதால் குடும்பத்தில் ஒற்றுமை பலப்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். இதுவரையில் குடும்பத்தோடு நேரம் செலவிட்டு சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தார்களுடன் அதிக நேரம் செலவிட்டு ஆனந்தமாக இருக்க முடியும்.
இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் உடன்பிறந்தவர்களிடம் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு அது உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்ல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் விலகி சீராகும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான புதிய முயற்சிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாக இருக்கும். உங்களுடைய மனதில் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான காரியங்களும் இனிதாக நடந்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் துலாம் லக்னம் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மாறுதல்கள் ஏற்படலாம். மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் அலுவலகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பணிச்சுமை குறையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் தனித்தனியாக விலகி பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை துணைகளுக்கு ஒரே இடத்தில் பணிபுரியக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் பணிகளும் உடல் அசதியை மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். எனவே உடல் நலக்குறைவினால் அடிக்கடி விடுப்பில் செல்வதற்கான ஒரு நிலை இருந்தாலும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் உங்களுடைய பணிகளை ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து பணிகளில் இருக்கக்கூடிய அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் விலக்கிக் கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் தற்காலிக பணியாளர்களாக இருந்தால் உங்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படுவதில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் விலகி உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
புதிய வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு ஏற்ற நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் குருவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் குருவின் வீடான மீனம் ராசியில் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் அதாவது உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வெற்றிஸ்தானத்திற்கும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. தற்போது குருவும் சுக்கிரனும் தங்களுடைய வீடுகளை ஒருவருக்கு ஒருவர் அர்ப்பணித்து பரிவர்த்தனை பெறுவதால் இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்டுவதற்கான புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் சம்பவங்கள் நடந்தேறும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயணங்களில் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் அடகு வைத்த ஆபரணங்கள் மற்றும் மேலும் பல பொருள்களை மீட்டெடுத்து மகிழ்ச்சி பெறுவதற்கான அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் வாகன மாற்றங்கள் செய்ய முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றி உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சிறப்படையும் என்பதால் மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அவற்றிற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சுபபலம் பெற்று அனுகூலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு விலை பொருள்களுக்கு நியாயமான விலை சந்தையில் கிடைத்து மனதிற்கு மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் ஏற்படுத்தும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் தொழில் கூட்டாளிகளாலும் பணியாளர்களாலும் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து கிடைக்கும். நிதி நெருக்கடிகள் விலகக்கூடிய விதத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு தக்க தருணத்தில் உதவிகரமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக வசூல் ஆகும். எனவே நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் புதன் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டு ராகு மற்றும் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவது என்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக தான் அமையும். உங்களுடைய வீண் விரயச் செலவுகளுக்கு ஏற்ப அல்லது அதைவிட அதிக அளவில் பணவரவுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடு மாற்றம் இடமாற்றங்கள் மகிழ்ச்சியாக மனதிற்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரம் தொழிலில் போட்டிகள் விலகும். வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முடியும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் மே மாதம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். பொதுவாக குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்தில் குரு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் என அனைத்தும் விலகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் நோய்கள் என அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் அஷ்டமகுருவால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் கௌரவக்குறைவுகள் என அனைத்தும் மறைந்து உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குரு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் இரண்டாமிடமான தனஸ்தானத்தையும் நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். குருவின் சுபபார்வையின் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்து அதிக அளவிலான பணம் ஈட்ட வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சியில் வெற்றிகள் கிடைத்து வெளிநாட்டு வேலை கிடைக்கும். தனக்காரரான குரு ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தையும் வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்வையிடுவதால் இந்த தருணத்தில் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சில் இருந்த கடுமை விலகி இனிமையாக பேசப்போவதால் குடும்ப உறுப்பினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் காதல் பாசம் அதிகரிக்கும். குரு தன்னுடைய பார்வையால் நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுடைய முயற்சி திருவினையாகும். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியமாக இருக்கும். தாய் தாய் வழிவந்த உறவுகளுக்கு இடையே இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் குருவின் பார்வை காரணமாக உற்சாகத்துடன் செயல்பட்டு மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. மாணவ மாணவியர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் கல்வித்துறைக்கு தொடர்புடைய மற்ற கிரகநிலைகளும் சாதகமாக இருப்பதால் படிப்பில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்திலும் கால்நடை வளர்ப்பிலும் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. பரிகாரம்: திருநாகேஸ்வரர் கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்யுங்கள்.